லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாய மேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்தே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2201வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 8ஆம் பத்திலே வரக்கூடிய 5ஆம் திருமொழியினுடைய 10வது பாசுரம், அதாவது 750வது பெரிய திருமொழி பாசுரம், திருக்கண்ணபுரம் பாசுரத்திலே 50வது பாசுரம். இது பலன் சொல்லி தலை கட்டுகிற பாசுரம். இந்த 5ஆம் திருமொழியை இந்த பாடலோடு நிறைவு செய்கிறார் நம்முடைய ஆழ்வார். என்ன பாசுரம் என்பதை பார்ப்பதற்கு முன்னால் தனியினை சேவிப்போம். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மங்கிலம் கொள் மங்கிலோன் துயோர் சுகும் சுடரமானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபம் நடுங்க அறம்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணவன் பொறி பரகாலன் படுவர்களே எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கதித்த சிவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ அணங்குத்தா மாலை கரிவெளியே பறிக்க வேணும் என்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்திருளும் கையால் அடியேன் வினையை துணித்திருள வேணும் துணிந்து. வார்கொள் மென் முளை மடந்தையார் தடம் கல் கடல் வண்ணனை தான் நயந்து ஆர்வத்தால் அவர் புலம்பிய புலம்பலை அறிந்து முன் உரை செய்த கார்கொள் பைம்பொழில் மங்கையர் காவலன் கலிகன்றி ஒளிவல்லார் ஏர்கொள் வைகுந்த மாநகர் புக்கு இமைவருடும் கூடுவாரே. எப்படிப்பட்ட கலிகனுடைய ஊர் என்றால், மேகம் எப்போதும் சூழ்ந்து கொண்டு பெய்யக்கூடிய நிலைமையிலே இருக்கக்கூடிய கார்மேகங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய பரந்த சோலைகளை உடையான பசும் சோலைகள் நிறைந்த திருமங்கை நாட்டில் உள்ளவர்களுக்கு தலைவரான இந்த ஆழ்வார் அருளி செய்த இந்த சொற்களை எல்லாம் ஓதி உணர வல்லவர்கள் அழகிய பரமபதம் எனும் திருநாட்டிலே புகுந்து மேலோரோடும் நித்திய சூரியனோடும் நிரந்தரமாய் வாழ்வார்கள் என்று சொல்லிவிட்டு யாரை பற்றி என்று சொல்கிறார். அழகான கட்சிக்குள் இருக்கக்கூடிய மெல்லிய தனங்களை உடைய திருவாய்க்குடியில் பெண்களெல்லாம் பெரிய கடல் நிறம் போன்ற கண்ணனுடைய பிரிவை தாங்காமல் புலம்பிய புலம்பல்களை எல்லாம் கேள்விப்பட்டு பரகால நாயகியாக தானும் மாறி அந்த புலம்பல்களை பாடிய பசும் சோலைகள் நிறைந்த அழகிய நகரமான கலியன் என்கிற ஊருக்கு சொந்தமான கலியன் என்கிறவன் பாடிய இந்த பாசுரங்களை யாரெல்லாம் ஓதுகிறார்களோ அவர்கள் நித்திய சூரிகளாக வைகுந்தத்திலே இருப்பார்கள் என்று சொன்னார். மொத்தத்தில் இந்த 10 பாசுரங்களை யார் கேட்கிறார்களோ அவர்கள் வைகுந்தம் செல்வார்கள். ஏனென்றால் பரகால நாயகியாக பெருமாளுடைய பிரிவினை தாழமாட்டாமல் பாடிய பாசுரங்கள் இந்த 10 பாசுரங்கள். மீண்டும் பாசுரங்களை சேவிக்கலாம். வார்கொள் மென்முலை மடந்தையர் தடங்கடல் வண்ணனை தாழ் நயந்து ஆர்வத்தில் அவர் புலம்பிய புலம்பலை அறிந்து முன் உரை செய்த கார்கொள் பைம்பொழில் மங்கையர் காவலன் கலிகன்றி ஒலிவல்லார் ஏர்கொள் வைகுந்த மாநகர் புக்கு இமையவரோடும் கூடுவாரே. கோபிகைகள் அனுபவித்த அதே வேதனையை தான் அனுபவித்ததாக நினைத்து கொண்டு புலம்பிய இந்த பாசுரங்களை யாரெல்லாம் பாடுகிறார்களோ அவர்கள் வைகுந்தம் அடைவார்கள். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாடுவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.